எங்கள் வீட்டு ஊஞ்சலில் வந்து ஒரு தேன் சிட்டு, தேன் சிட்டுன்னு தான் நினைக்கிறேன். டெய்லி இந்த மாதிரி வந்து கூடு கட்டிகிட்டே இருந்துச்சு. நாங்கள் வந்து குப்பையாக வருதுன்னு சொல்லி அதை எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருந்தோம். ஒரு 20 டேஸ்க்கு பக்கமாக இதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்துச்சு. சரி, நம்ம எவ்வளோ டைம் எடுத்து போட்டாலும் இது கட்டிகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 4 டேஸ் எதுவுமே எடுக்காமல் அப்படியே விட்டுட்டோம். பார்த்தா ஒரு முழு கூடே கட்டி முடிச்சிருச்சு. கட்டிட்டு ஒரு 2 டேஸில் வந்து உள்ளே நல்லா ஸ்பாஞ்சு மாதிரி வச்சு நல்லா மெது மெதுன்னு அழகாக கட்டியிருந்தது. அதுக்கப்புறம் அதை எடுத்து போட மனசே வரல. இந்த குட்டி பசங்க வந்து சும்மா இல்லாமல் கொஞ்சமாக அந்த கூட்டை இழுத்து விட்டாங்க. கொஞ்சம் அந்து போகிற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லி நூல்லாம் போட்டு மேலே இழுத்து கட்டி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு 1 வீக்கில் வந்து ஒரு 3 முட்டை வச்சுருந்துச்சு. அதுக்கு வந்து டெய்லி வந்து அடை காத்துட்டு போகும். கொஞ்சம் பசங்க எதாவது கத்துனா பயந்துட்டு போயிடும். அப்புறம் மறுபடியும் வந்து கூட்டுக்குள்ளே இந்த மாதிரி நல்லா அழகாக வந்து மூக்கை வெளியே காமிச்சிட்டு உக்காந்துட்ருக்கும். அப்புறம் அந்த முட்டை 3மே திடீர்னு காணாமல் போயிடுச்சு. எல்லாம் கீழே உடஞ்சி இருந்தது, எப்படின்னே தெரில. அதுக்கப்புறம் 1 வீக்கில் திரும்ப ஒரு முட்டை இட்டிருந்துச்சு. முட்டை வச்சு அதில் கொஞ்சமே பறிச்சிருந்துச்சு. அது கொஞ்சம் நல்லா பெருசாகி அதுவும் கொஞ்சம் நல்லா காணாமல் போயிடுச்சு. எப்படி போச்சுன்னே தெரில. அதுக்கப்புறம் அது கூடே வந்து கட்டல. அப்புறம் இன்னொன்று சிட்டு, சிட்டு ரகத்துலேயே இது ஒரு தேன் சிட்டு இல்லை, வேறு குருவி. இந்த மாதிரி அட்டை சந்தில் சைடில் கேப்பில் எல்லாம் இந்த மாதிரி நிறைய கூடு கட்டி வச்சுருந்துச்சு. நாங்கள் வந்து வீட்டுக்கு முன்னாடி அட்டை பாக்ஸ், இந்த ஸ்லிப்பர் பாக்ஸ் மாதிரிலாம் கட்டி விட்டுருந்தோம். அதுக்குள்ளே கட்டுன்னு சொல்லி, ஆனால் கட்டவே இல்லை. இந்த மாதிரி பைப்பு ஒன்று கட்டி வச்சுருந்தோம். இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷமாக அந்த கூடு அப்படியே தான் இருக்குது. முட்டையிட்டு நிறையா குஞ்சு வச்சுட்டு பறிச்சுட்டே இருக்கும். இப்போ கூட பாருங்கள், அந்த சவுண்டு நல்லா கேட்குது. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி சந்தில் கேப்லலாம் கூடு கட்டிகிட்டு இருந்தால் இந்த மாதிரி பைப்பு கட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் வீட்டை சுற்றிலுமே முன்னாடி வந்து அட்டை சந்துலலாம் நிறைய கட்டி வச்சுருக்கு. பைப்பு கட்டினது இந்த பைப்பில் அப்படியே பர்மனெண்ட்டாக கூடு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சவுண்டு பாருங்கள் எப்படி கேட்குதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.